arakkonam த்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மகேந்திரவாடி எனும் கிராமத்தில் அமைந்துள்ள குடைவரை கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
இந்த குடவரை கோயிலானது மகேந்திரவர்மன் எனும் பல்லவ மன்னனால் கிபி 630ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட குடவரை கோயிலாகும். மரத்தாலும் செங்கல்லாலும் மட்டுமே கோயில் கட்டப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் அவற்றை தவிர்த்து பாறைகளை குடைந்து கோவிலை உருவாக்கிய ஒரு மாபெரும் மன்னன் பற்றி இன்று காணவிருக்கிறோம். அந்த முன்னோடி மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன். ranipet மாவட்டத்தில் arakkonam அருகே அமைந்துள்ள மகேந்திரவாடி எனும் சிற்றூரில் அவன் உருவாக்கிய ஒற்றைக்கல் குடவரை கோயிலான மகேந்திர விஷ்ணு கிரகம் பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். விசித்திர சித்தன் என்ற சிறப்பு பெயர் கொண்ட மகேந்திரவர்மனின் கட்டடக்கலை பத்தின முக்கியமான ஆரம்ப புள்ளிகளுள் ஒன்று மகேந்திரவாடி. பல்லவர்களின் குடவரை கோயில் பாணியில் அமைந்திருக்கும் இக்கோயில் பாறையின் ஒரு பகுதியை குடைந்து செதுக்கப்பட்ட ஒரு விஷ்ணு ஆலயமாகும். இந்த குடவரையானது முகப்பு மண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் பின்னால் இருக்கும் கருவறை என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. இக்கோயில் ஒரே ஒரு பாறையில் செதுக்கப்பட்டிருப்பது இதன் தனிச்சிறப்பு. மண்டபத்தின் முகப்பை தாங்கும் தூண்கள் பல்லவர் பாணியின் ஆரம்ப கட்டத்தை காட்டுகின்றன. தூண்களின் மேலேயும் கீழேயும் சதுர பகுதிகளும் நடுவில் எண்கோண பகுதியும் நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளன. அதன் மேல் வளைந்த வடிவத்தின் பொதிகை அமைந்து கூரையை தாங்குகின்றது. குடவரையின் மிக முக்கியமான அம்சம் இங்குள்ள கல்வெட்டு ஆகும். சமஸ்கிருத மொழியில் பல்லவ கிரந்த எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டுள்ள இந்த கல்வெட்டே இந்த கோயிலை கட்டியவர் மகேந்திரவர்மன் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த கல்வெட்டில் குணபரன் எனும் மன்னன் மகேந்திரபுரா எனும் நகரத்திலுள்ள மகேந்திர தடாகம் கரையில் முராரிக்கு மகேந்திர விஷ்ணு கிரகம் என்ற இந்த கோயிலை பாறையை பிளந்து செதுக்கச் செய்தான் என்று பெருமையுடன் கூறப்பட்டுள்ளது. மன்னன் உருவாக்கிய மகேந்திர தடாகம் எனும் பெரிய ஏரி அக்காலகட்டத்திலேயே விவசாயத்திற்கு நீர் ஆதாரமாக விளங்கியுள்ளது. இதன் மூலம் மகேந்திரவர்மன் கட்டிடக்கலையில் மட்டுமல்லாது நீர்ப்பாசன மேலாண்மையிலும் கவனம் செலுத்திய ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளன் என அறியலாம். மண்டகப்பட்டு குடைவரை கோயிலில் துவங்கிய மகேந்திரவர்மனின் ஒற்றைக்கல் கட்டிடக்கலை அதன் அடுத்த கட்ட பரிமாணத்தை இந்த மகேந்திரவாடியில் காட்டி நிற்கிறது. இன்றும் இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வரும் இந்த குடவரை கோயில் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முந்தைய பல்லவ மன்னன் ஒருவனின் கட்டிடத் திறமையும் ஆன்மீக ஈடுபாட்டையும் மக்கள் நலன் பேணும் உரிய நோக்கத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. நம் தமிழர் வரலாற்றின் இந்த மாபெரும் கட்டடக்கலை புரட்சியை போற்றுவோம். இதுபோல மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது this is Arakkonam பக்கத்தை பின்தொடருங்கள். நன்றி.